காந்தாரா படத்தின் மூலமாக இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்தவர் நடிகர் ரிஷப் ஷெட்டி. விமர்சனங்களையும் தாண்டிதான் கொண்ட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை படமாக்கி கவனம் ஈர்க்க செய்துள்ளார். டோத் ஆனால் ரிஷப் ஷெட்டி என்பது அவரது உண்மையான பெயர் இல்லையாம். இந்த பெயர் மாற்றத்துக்கான காரணத்தை அவரே விளக்கியுள்ளார். டோத் ரிஷப் ஷெட்டி கூறுகையில், என் பெயர் மாற்றத்துக்கு பின்னால் ஒரு கதையே இருக்கிறது. எனது உண்மையான பெயர் பிரசாந்த் ஷெட்டி. நான் அந்த பெயரில்தான் திரையுலகில் நுழைந்தேன். ஆனாலும் தொடக்கத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை. படவாய்ப்புகளும் அரிதாகவே கிடைத்தன. அந்த சமயம் எனது பெயரை மாற்றக்கோரி எனது தந்தை அறிவுறுத்தினார். அப்படி செய்யும் பட்சத்தில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் என்றும் அவர் கூறினார். டோட் பெரிய பெரிய பிரபலங்கள் சினிமாவுக்காக தங்கள் பெயரை மாற்றிக்கொண்டு அடையாளம் பெற்றதை அறிந்திருக்கிறேன். அதனைத் தொடர்ந்தே எனது பெயரை மாற்றினேன் என்றார்.